உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னால் நேற்று அயலகத்திலிருந்து வெளிநாடுகள்லேருந்து ஃபோன் செஞ்சிருந்தேன். அதாவது கனடால இருந்து ரெண்டு உறவுகளும் லண்டன்ல இருந்து ஒரு உறவும் கால் பண்ணி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. நாம் தமிழர் கட்சியை பற்றின உண்மை முகத்தை அருமையான முறையில் சொல்லிட்டு வரீங்க, தொடர்ந்து உங்களோட பணி தொடரணும் அப்படிங்கிறதுக்காக பாராட்டியிருந்தீங்க. உங்களுடைய பாராட்டுகள் எங்களை மேலும் ஊக்குவிக்கும். உங்களுக்கு நன்றிகள். அதே மாதிரி இன்னைக்கும் நாம் தமிழர் கட்சி செய்கிற ஒரு தவறான செயலை எடுத்துக்காட்டுறதுக்காக தான் இந்த காணொளி. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டி அப்படிங்கிறவர் மருது மக்கள் இயக்கம்னு வச்சிருக்கிறாரு. அவர் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர், சீமானோட எப்போதுமே உடன் இருக்கிறவர். அவர் நமது சமூகமாக இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. அவர் வந்து ஒரு காணொளி பதிவு பண்ணியிருந்தார். அதாவது என்னன்னா, இசக்கிராஜா தேவர் வந்து இப்பந்தான், அதாவது கடந்த ஒரு மாதமாக தான் சீமானை வந்து எதிர்க்கிறதாகவும், இந்த பல்லர்கள், பாண்டியர்கள், ஆஹ் முக்குலத்தோர், தேவர் இந்த பிரச்சனையை வந்து இப்போ சமீப காலமாக தான் இசக்கிராஜா தேவர் பேசுறதாகவும் அதுக்கு ஒரு பின்னூட்ட கதையை வந்து எடுத்து சொல்லியிருந்தாப்புல. இந்த காரணத்தினாலதான் இசக்கிராஜா தேவர் வந்து சீமானை எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. முத்துப்பாண்டி அண்ணன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிடணும். இசக்கிராஜா தேவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே பத்தொன்பதுல நமது சேனல்ல பேசின ஒரு காணொலி இருக்குது. அந்த காணொலியை எடுத்து பாருங்க. அப்பவே இதே விஷயத்துக்காக, அதாவது தமிழ் சமூகங்களுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சீமான் அவர்கள் பேசியிருந்த அந்த பேச்சுக்கு இசக்கிராஜ தேவர் வந்து கண்டனம் பதிவு பண்ணியிருப்பாரு. கிட்டத்தட்ட வந்து அது ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருக்கும், ஒன்னே முக்கால் வருஷம் இருக்கும். அப்பவே வந்து இசக்கிராஜ தேவர் வந்து கண்டனத்தை தன்னோட கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த வருஷம் ஜனவரி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு காணொலி இருக்கும். அதுலேயும் வந்து இதே விஷயத்துக்காக, அதாவது இந்த வரலாறு ரீதியான விஷயங்களை முரண்பட்ட விதமா பேசின சீமானுக்காக இசக்கிராஜா தேவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பார் நமது சேனல்ல. அது போக எத்தனையோ பொது மேடைகள்ல, பொது இடங்கள்ல, பொதுமக்கள் மத்தியில வந்து சீமானை பத்தி அவர் வந்து பேசியிருக்கிறார். இந்த மாதிரி வந்து சீமான் அவர்கள் தவறான விஷயத்தை முன்னெடுத்துட்டு போறாரு, அவருக்கு வந்து நீங்க ஆதரவு தெரிவிக்க கூடாது, இல்லை நீங்க அவரை எதிர்த்து கேள்வி கேட்கணும் முக்குலத்து சமுதாய உறவுகள் அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. நீங்க அதையெல்லாம் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறேன். நீ பார்க்கலன்னா பார்த்துருங்க, நமது சேனல்லேயே அந்த வீடியோ இருக்குது. இப்ப இந்த விஷயத்தை நீங்க சொல்றீங்க, அதாவது என்னன்னா இசக்கிராஜா தேவர் வந்து சிவகிரியில குறிப்பிட்ட ஒரு செங்கல் சூளைகள் இயங்குது, ஒரு நூத்தி ஐம்பது செங்கல் சூளைகள் இயங்குது. அந்த செங்கல் சூளைகளுக்கு காசு வாங்கிக்கிட்டு இசக்கிராஜா தேவர் வந்து சீமானை எதுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஏன் அவரு செங்கல் சூளைகிட்ட காசு வாங்கணும் அப்படின்னா, அந்த செங்கல் சூளைகளை மூடதுக்கான ஏற்பாடுகளை பண்ணதே நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
செங்கல் சூளைக்கு ஆதரவாக இசக்கிராஜா தேவர் போராடினாரு, உண்மைதான். கலெக்டர் ஆஃபீஸில் போய் போராடலை. நாங்கள் வந்து எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, இந்த செங்கல் சூளைகளில் பெருவாரியான செங்கல் சூளைகள் வச்சிருக்கிறது வந்து முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அது போக ஒன்று ரெண்டு பேர் நாடார் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம்னு மற்ற சமூகங்களும் வச்சிருக்காங்க, குயவர் சமூகம் எல்லாருமே வச்சிருக்காங்க, தமிழ் குடிகள் அத்தனை பேருமே வச்சிருக்காங்க. இந்த செங்கல் சூளைகள் தமிழ்நாடு முழுவதும் இயங்கிக்கிட்டு இருக்கப்போ இங்கே மட்டும் ஏன் நீங்கள் வந்து தடை போடுறீங்க? இந்தியா சொல்லப்போனால் இந்தியா பூராமே வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது, நீங்கள் ஏன் சிவகிரியில மட்டும் தடை போடுறீங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தாரு. இந்த தடையை வாங்கின நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அந்த மனு போட்ட பையனுக்கு எதிராகவும் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். இதை வந்து நீங்க மீன் பண்ணி செங்கல் சூளை அதிபர்கள்ட்ட இசக்கிராஜா தேவர் வந்து காசு வாங்கிக்கிட்டு சீமானுக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்றீங்க. நாங்க வந்து நியாயமான கோரிக்கைகளை எடுத்து வச்சுதான் அந்த இடத்துல வந்து போராடணும், செங்கல் சூளைகள் வேணும் அப்படின்னு சொல்லி. என்னன்னா, செங்கற்சூளைகளை நீங்க மூட சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்கிறீங்க. அதாவது குறிப்பா தமிழ்நாட்டுல தென்காசி மாவட்டத்துல சிவகிரி தாலுகால இருக்கிற செங்கல் சூளைகளை மட்டும் மூட சொல்லி நீங்க வந்து கோர்ட்ல வழக்கு போட்டிருக்கீங்க, அதுக்கான மனுக்களை அனுப்பியிருக்கீங்க. ஏன் அந்த பகுதிகளில் இருக்கிற ஹாலோ பிளாக், அதாவது சிமெண்ட் செங்கல் தயாரிப்பாங்கல்ல, அந்த நிறுவனங்களை நீங்க மூட சொல்லி நீங்க வந்து பெட்டிஷன் கொடுக்கல? ஏன் அந்த நிறுவனங்கள்லாம் வானத்துல இருந்து ஏதாவது நிலால இருந்து மண்ணை கொண்டு வந்து அதுல தயாரிக்கிறாங்களா? பூமியில இருக்கிற எம்சாண்டு, மலைகளை உடைச்சி எடுக்கிற எம்சாண்டு, மலைகளை உடைச்சி சுண்ணாம்பை உடைச்சி எடுத்து தயாரிக்கிற சிமெண்டு, இதை வச்சுதானே அவங்களும் வந்து சிமெண்ட் செங்கல் தயாரிக்கிறாங்க, ஹாலோ பிளாக் தயாரிக்கிறாங்க. அதுக்கும் சேர்த்து தானே நீங்க வந்து தடை வாங்கியிருக்கணும். இன்னொன்னு, நீங்க போய் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறீங்க, சிவகிரி தாலுகால இருக்கிறத மட்டும் மூடணும்னு ஏன் சொல்றீங்க? தமிழ்நாடு முழுவதும் இருக்குது, தமிழ்நாடு பூரா செங்கல் சூளைகள் இருக்குது, எத்தனையோ செங்கல் சூளைகள் இருக்குது. நீங்க நல்லவங்களா இருந்தா, உண்மையாவே இயற்கை மேல அக்கறை இருக்கிறவங்களா இருந்தா, நீங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள செங்கல் சூளைகளுக்கு தடை வேணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. கூட ஒரு வார்த்தை சேர்க்கறதுல உங்களுக்கு ஒன்றும் பெருசா செலவாயிட போறதில்ல. சிவகிரியில உள்ளதை மட்டும் நீங்க வந்து மூடுறதுக்கான காரணம் என்ன? அப்போ நாங்க அதை பத்தி கேட்கும்போது அங்க உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அங்க போய் கட்சி வளர்ச்சி நிதி, திரள் நிதின்னு கேட்டிருக்கிறீங்க. எங்க சிவகிரியில இருக்கிற செங்கல் சூளை அதிபர்கள்ட்ட. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நாங்களே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்க தான் அந்த பகுதிகளில் இருக்கிறாங்க, அவங்க வந்து கடன் உடனே வாங்கி இது பண்ணிட்டு இருக்காங்க, எங்களால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க அவங்க சொன்ன உடனே அப்போ அவங்களுக்கு எதிராக வந்து நீங்க ஒரு ம மனுவை போட்டு இந்த மாதிரி வந்து அவங்கள தொழிலை வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதோட அந்த பகுதிகளில் இருக்கிற ஹாலோ பிளாக்கு, அது போக பிரிக்ஸ் வச்சிருக்கிற பெரும் முதலாளிகள்கிட்ட பைசா வாங்கிட்டு நீங்க வந்து இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறதா, அதாவது குடிசை தொழில் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற செங்கல் சூளைகளை மூடணும். பாரம்பரியமான தொழில் செங்கல் சூளைங்கிறது இன்னைக்கு நேற்று கண்டுபிடிக்கப்பட்டதில்லை. சிமெண்ட் செங்கலும் ஹாலோ பிளாக்கும் வந்து இப்போ ரீசெண்டா ஒரு பத்து வருஷத்துக்குள்ள அறிமுகமானது. இந்த செங்கல் சூளைங்கிறது சுடுமண்ணை வச்சு செங்கல் செங்கலை தயாரிக்கிற முறைங்கிறது நாலாயிரம் ஆண்டுகள் தமிழரோட பாரம்பரியம்.
இதுல வந்து உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுதுங்கிறது எனக்கு தெரியல. இன்னொன்னு, இந்த செங்கல் சூளைகளுக்கு மூல ஆதாரமா அவங்க வந்து எரிக்கிறாங்கல்ல விறகு, அந்த விறகு எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னா சுத்தி இருக்கிற கருவேல மரங்களை வந்து அழிச்சுதான் அந்த மரங்களை விலைக்கு வாங்கி அதை பயன்படுத்துறாங்க. இதனால வந்து சுத்தி இருக்கிற கருவேல மரங்களும் வந்து வெட்டப்படுது. இதுல வந்து ரெண்டு நன்மை இருக்குது. அதே மாதிரி நீங்க வந்து ஹாலோ பிளாக்கு சிமெண்ட் செங்கல்களெல்லாம் வந்து மறுசுழற்சி பண்ண முடியாது. ஆனா இந்த செங்கல்கள் மண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராது. இதை நீங்க வந்து ஈஸியா மறுசுழற்சி பண்ண முடியும். மறுபடியும் வந்து செங்கல் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்த முடியும். அந்த முறையிலையும் அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. நீங்க சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, குளங்கள்ல இருந்து மணல்களை வண்டல் மண் அள்ளி இவங்க வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. குளங்கள்ல இருந்து மணல் அள்ளுறது பெரும் முதலாளிகள் வந்து எதுக்காக அள்ளுறாங்கன்னா, அவங்களோட வீடுகளை வந்து மட்டப்படுத்தி உயர்த்துறதுக்காகவும், அதே மாதிரி அவங்களோட தொழில் நிறுவனங்களுக்கு மண் அடிக்கிறதுக்காகவும் தான் பெருவாரியான மணல் வந்து அள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை யாராலையாவது மறுக்க முடியுமா? அதை பத்தி என்னைக்காவது நீங்க புகார் எழுதிருக்கீங்களா? இல்ல பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா? இல்ல உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கீங்களா? நாம் தமிழர் கட்சி பாரம்பரியமா நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற செங்கல்கள் வந்து அதை வந்து தொழிலா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நூத்தி ஐம்பது குடும்பங்கள். அந்த குடும்பங்கள் பண்ற தொழிலை கெடுக்கணுங்கிற வேலையில இந்த நாம் தமிழர் கட்சி ஈடுபடுதுன்னா அப்ப எப்பேற்பட்ட கட்சியா அந்த கட்சி இருக்கும்? அப்ப இதுக்கு நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்காம எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? நீங்க இன்னொன்னு, இந்த மண்ணு மேலையும் மண்ணுல வாழ்ற உயிர்கள் மேலையும் அக்கறை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த செங்கல் சூளைகளை மூடுறதுக்கு இவ்வளவு மும்முரமா இருக்கிறவங்க கனிம வள கொள்ளை ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு போனா கூட தென்காசி மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் டன் டன்னா வந்து லாரி லாரியா கனிம வளங்களை கொள்ளையடிச்சு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி இது வரைக்கும் நீங்க வந்து போராட்டம் நடத்துறதோட நிப்பாட்டி இருக்கீங்களே, பெட்டிஷன் கொடுத்து வழக்கு தொடர்ந்து மேற்கொண்டு அதை மூடுறதுக்கான இது வரைக்கும் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கலையே. இதை பத்திலாம் வந்து நாம் தமிழர் கட்சியும் நேற்று வீடியோ பதிவிட்ட மருது மக்கள் இயக்கத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களும் பதில் சொல்ல முடியுமா? இல்ல கேட்கிற ஒரு அதாவது இவங்களாவது தமிழ்நாட்டுல இருக்கிற வீடுகள் கட்டுறதுக்காக செங்கல் சூளைகளை தயாரிக்கிறாங்க, அதை மறுசுழற்சி பண்ண முடியும். அதே செங்கல்களை வந்து மறுபடியும் வந்து மண்ணாக்க முடியும், மறுபடியும் வந்து செங்கலாக்க முடியும், நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். ஆனா இங்க இருந்து கேரளாவுக்கு கொண்டு போகக்கூடிய அந்த கனிம வளங்களை உங்களால தடுத்து நிப்பாட்ட முடியலையே, அதை பத்திலாம் வாய் பேசலையே. ஒரு நாள் வந்து போராட்டம் பண்ணீங்க, போயிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து வாயே திறக்கல. இங்க இருக்கிற ஹாலோ பிளாக்கு சிமெண்ட் செங்கல்கள் தயாரிக்குது தயாரிக்கிறாங்க, அதையும் உங்களால ஒன்றும் பண்ண முடியல. இன்னொன்னு, சிவகிரியை மட்டும் டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். சிவகிரியில தான் முக்குலத்தோர் சமுதாயம் பெரும்பான்மையா இங்க வந்து செங்கல் சூளைகளை பண்ணுது. அப்போ அவங்களோட தொழிலை கெடுத்துடணும்னு யாரோ தூண்டுதாங்க. அது அங்கு உள்ள ஹாலோ பிளாக் அதிக அதிபர்களும் சிமெண்ட் செங்கல் தயாரிக்கிறவங்களும் இல்லை வேற யாரும் வேற ஜாதிக்காரங்க தூண்டுதாங்கிறத அது கடவுளுக்கு தான் வெளிச்சம், அது உங்களுக்கு தான் தெரியும். எங்களோட கேள்வி, நாம் தமிழர் கட்சிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. நீங்க தமிழ்நாடு முழுவதும் மூடுனா எல்லாத்தையும் மூடணும். சிமெண்ட் செங்கல்ல இருந்து எல்லாத்தையும் மூடிட்டு நம்ம நார்மலாக தயாரிக்கிற இந்த செங்கல்கள், சுடுமண்ணால் தயாரிக்கப்படுற களிமண்ணால் நான் நம்ம மணலால் தயாரிக்கப்படுற செங்கல்கள் எல்லாத்தையும் மூடிட்டு இந்த செங்கலுக்கு எல்லாம் மாற்று என்ன அப்படிங்கிறதையும் சொல்லணும். புரியுதா? செங்கலை எல்லாத்தையும், செங்கல் தயாரிக்கிற செங்கல் சூளைகள் எல்லாத்தையும் மூடிட்டு, சிமெண்ட் தயாரிக்கிற பால பிளாக்கு கம்பெனிகள் எல்லாத்தையும் மூடிட்டு இதுக்கான மாற்று என்னங்கிறதையும் நீங்க வந்து சொல்லணும்ல. அப்போ வீடு கட்டுறது எப்படி, தொழில் நிறுவனங்கள் அமைக்கிறது எப்படிங்கிறதையும் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில உள்ள தம்பிகளும் சொல்லணும். ஆனா ஒரு சில விஷயங்கள்ல நீங்க விவரமா தான் இருக்கீங்க. மற்றவங்ககிட்ட காசு வாங்கிக்கிட்டு மற்றவங்க கிட்ட சொல்றதை கேட்டுக்கிட்டு ஜாதி ரீதியா இன ரீதியா வந்து பிளவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக, அதுவும் குறிப்பா இந்த தேவர் சமுதாயத்தை அழிக்கணுங்கிற நோக்கத்துக்காகவே நாம் தமிழர் கட்சி செயல்படுது அப்படிங்கிறது இதே மாதிரியான விஷயங்கள்ல கண்கூடாவே தெரியுது. நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியில உறுப்பினர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்துக்கு போனாலே ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வாங்குறது, அது போக வந்து செல்போன் வாங்குறது, அந்த மாதிரி வந்து பெரிய பணக்கார கட்சியா இருக்கலாம். உங்களோட வேலைகளே வந்து அது மாதிரி இருக்கலாம். வெளிநாடுகள்ல இருந்து திரள் நிதி வாங்கிக்கிட்டு மக்கள்கிட்ட வரி வசூல் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வந்து நீங்க வந்து உங்களோட வயிறு நிறைச்சிக்கலாம். ஆனா அப்பாவி மக்கள் வந்து இது மாதிரியான ஏதாவது குடிசை தொழில்களை செஞ்சுதான் அவங்களோட வாழ்க்கையை நடத்த முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து அதை நீங்க தடுத்து நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு எதிராம எதிராக போராடாம என்ன பண்ணுவாங்க? அதுவும் அன்னைக்கு வந்து நாங்க அந்த விஷயத்துக்காக மட்டும்தான் போராடணும். இன்னைக்கு நீங்க பேசின கருத்துக்காக மட்டும்தான் நாங்க எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். புரியுதா? இன்னைக்கு நீங்க திரும்ப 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 எங்களை வந்து சீண்ட நாங்க திரும்ப திரும்ப உங்களுக்கு பதில் கொடுக்குறோங்கிற பேர்ல உங்களோட அழிச்சாட்டியத்தை பூரா நாங்க வெளிக்கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பான முறையில ஏற்படும். இப்ப நீங்க நேற்று பேசுற காணொலிக்கு தான் இந்த காணொலியை நாங்க பதில் காணொலி பதில் பதிவிட வேண்டி இருக்குது. இதோட மட்டும் இல்ல, உங்களோட ஒவ்வொரு வேலைகளும் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழர் தமிழர்கள் செய்யக்கூடிய தொழில்கள் தமிழர்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு எதிராகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த செங்கச்சூளைங்கிறது வருஷம் பூரா இயங்குறது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு எட்டு மாசம் இயங்கும். மிச்ச நாலு மாசம் மழை காலத்துல இந்த செங்கச்சூளைகள் இயங்கவே செய்யாது. அந்த நேரத்துலலாம் அந்த செங்கச்சூளை உரிமையாளர்களும் அந்த செங்கச்சூளையில வேலை பார்க்குற வேலையாட்களோட நிலைமைங்கிறது கேள்விக்குறிதான். அதுக்காகவே வந்து அவங்க வந்து நிறைய பேர் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல, எல்லா மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ்லையும் போய் பெட்டிஷன் கொடுத்து எங்களுக்கு இந்த நாலு மாசத்துக்கு அரசு சார்பாக ஏதாவது மானியம் கொடுக்கணும், அதாவது மீனவர்களுக்கு வந்து ஒன்றரை மாசம் மீன்பிடி தடைக்காலம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு இந்த நாலு மாசத்துல ஏதாவது உதவி பண்ணணுங்கிற கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து அடிப்படை உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்கிற மக்களை வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான மாற்று உங்ககிட்ட என்ன இருக்குது? மண்ணை காப்பாற்றணும், அதுல வந்து சந்தேகமே இல்லை. மண்ணில் வாழ் வாழ்ற உயிர் உயிரினங்களை காப்பாற்றணும், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை, சந்தேகமே இல்லை.
அது வந்து எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கணும். சிவகிரி உள்ள உள்ள மக்களுக்கு மட்டும் இருக்கணும். நீங்கள் வந்து தடை போடக்கூடாது, தடை வாங்கக்கூடாது. தமிழ்நாடு முழுவதும் தடை வாங்குங்க. தமிழ்நாடு முழுவதும் தடை வாங்கிட்டு அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மாற்று என்னங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா அவங்களாம் பெரும் முதலாளிகளோ கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்களோ கிடையாது. அன்றாடங்காட்சிகள் தான் அந்த தொழிலில் ஈடுபடுறான். அந்த முதலாளிகளும் வந்து என்னமோ வந்து நூறு கோடி ஐநூறு கோடி சொத்து வச்சிருக்கவங்க கிடையாது. ஏதோ ஒரு டிராக்டர் வச்சிருப்பான், இல்லை ஒரு வேன் வச்சிருப்பான், அதை வச்சு கொண்டு போய் செங்கற்சூளைகளை வச்சு நான் மற்ற இடங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பான். அதுக்கு அவன் எவ்வளோ கடன் வாங்கியிருப்பான், சம்பளம் போடணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கிறதே கிடையாது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஏழைகளோட கட்சின்னு சொல்றீங்க, எளிய மக்களின் கட்சின்னு சொல்றீங்க. இந்த வழக்கு நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஒரு வழக்கை பதிவு பண்றீங்கனாலே குறைந்தபட்சம் உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். அந்த பணம் எங்க இருந்து வருது? திரள் நிதியில இருந்து வருதா, இல்லை வந்து வசூல் பண்ணி பண்றீங்களா? திரள் நிதியில இருந்து பண்றீங்க அப்படின்னா வெளிநாடுகள்ல இருந்து திரள் நிதி வாங்கி தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் செய்யக்கூடிய வேலைகளை அழிக்கிறதுக்காக தான் நீங்க வந்து திரள் நிதி வாங்கிட்டு இருக்கீங்களா? ஏன் நீங்க இங்கிருந்து வெளி மாநிலங்களுக்கு கடத்திட்டு போற கனிம வளங்களெல்லாம் நீங்க வந்து தடுத்து நிப்பாட்ட மாட்டீங்களா? அதுக்காக வழக்கு தொடுக்க மாட்டீங்களா? அந்த தடையை வாங்க மாட்டீங்களா? உங்களால அதை வழக்கு போட்டு தடுத்து நிப்பாட்ட முடியலைன்னா லாரி போதில் அந்த லாரிக்கு ரெண்டு டயருக்கு இடையில கொண்டு போய் உங்க தலையை வச்சு படுத்துற வேண்டியதானே? அந்த அளவுக்கு பாசம் இருக்கிறவங்க அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆனா இங்க ஏழை எளிய மக்கள் அவங்களால வந்து நீதிமன்றங்களுக்கே போய் போராட முடியாத அளவுக்கு இருக்கிற ஏழை எளிய மக்களோட தொழில்களை பாதிக்கிற விதமா அவங்களுக்கு எதிராக நீங்க உயர் நீதிமன்றம் போறது, உச்ச நீதிமன்றம் போறது, மத்திய அரசுக்கு போகிறது, மத்திய ஆணையங்களுக்கு போறதுன்னு நீங்க வந்து என்னென்ன வேலைகள் பண்ணி இங்க உள்ள மக்களோட வேலைகளை தடுக்க முடியுமோ அதெல்லாம் தடுப்பீங்க. இதை வந்து சீமான் அவர்கள் எவ்வளவு அழகா கையாளுறாருன்னா, அவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து இதுக்கு வந்து பெருவாரியா காசு கொடுத்துருக்கிறதா சொல்லுதாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. ஆனா இங்க வந்து பெருவாரியா இந்த தொழில் பண்றது, சிவகிரி பகுதியில் செங்கல் சூளை தொழில் பண்றது வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க தொழிலை கெடுக்கணும்னு அவங்க சமூகத்துல உள்ள ஒருத்தரை வச்சே தூண்டி விட்டு இந்த வேலையை பார்க்கிறாரு. உங்களுக்கெல்லாம் இன உணர்வுங்கிறது இருக்குதா இல்லையாங்கிறதே தெரியல. நாடார் சமூகத்துல அப்பாவுன்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா? இன்னைக்கு வந்து சபாநாயகரா இருக்காரு. அவங்க சமூகம் சார்ந்து அவங்களுக்கு எவ்வளவு உதவிகள் பண்றாரு தெரியுமா? அவர் பொதுமக்களுக்கும் நிறைய பண்றாரு. ஆனா அவர் வந்து அவ்வளவு வந்து அழகா அவங்க சமுதாயம் சார்ந்து அவங்க மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். விருதுநகர், சிவகாசி போன்ற பகுதிகளில் தீப்பெட்டி தொழிற்சாலைகள் இருக்குது. அந்த தீப்பெட்டி தொழிற்சாலைகள்ல வேலை பார்க்குறதும் அந்த நிறுவனங்கள் நடத்துறதும் வந்து பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பெருவாரியாக நடத்துறாங்க. அப்போ அவங்களோட தொழில் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்பாவு அவர்கள் தனிப்பட்ட முறையில தமிழக அரசுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. என்னன்னா, வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி ஆகிற லைட்ரு, அதாவது தீப்பெட்டிக்கு மாற்றா பத்த வைப்போம்ல, அதை பயன்படுத்தக்கூடாது.
அதுக்கு வந்து தடை விதிக்கணும்னு ஒரு கடிதத்தை கொண்டு போய் கொடுக்குறாரு. அவர் பண்ணது தப்பே கிடையாது. அவர் பண்ணது நூற்றுக்கு நூறு நல்ல விஷயம். அவர் வந்து அவரோட சமூகத்துக்கு உண்மையா இருக்காரு. ஆனா இந்த சமுதாயத்துல, தேவர் சமுதாயத்துல உள்ள ஒரு சிலவங்க இந்த சமுதாயத்துல உள்ள உறவுகள் வந்து வச்சிருக்கிற வேலைகளை கெடுக்கணும், தொழில்களை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவங்கிட்டயோ போய் காசு வாங்கிக்கிட்டு நம்ம சமூகத்துக்கு எதிராகவே வேலை பார்க்கறது வந்து ரொம்ப கேவலமா இருக்குது. இதே அப்பாவை வந்து தேவர் சமுதாயத்துல பிறந்திருந்தா நம்மளாம் தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கலாம். ஆனா அவர் இந்த சமுதாயத்துல பிறந்திருந்தா அவர் வந்து ஜாதி வெறியர்னு சொல்லியிருப்பாங்க. அவர் ஜாதி வெறியர் கிடையாது, சமூக பற்றாளர். அவர் சமூகத்து மேல அவருக்கு பற்று இருக்கு, அதனால செய்யறாரு, அது தப்பே கிடையாது. அதே மாதிரிதான் நாங்களும் எங்க சமூகத்துல உள்ள தொழிலாளர்கள் பாதிக்கப்படும் போது அவங்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம். இதை வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நாங்க வந்து காசு வாங்கிட்டு பண்றோம், காசு வாங்காம பண்றோம், இல்ல அவங்க பேச்சை கேட்டு பண்றோம், இவங்க பேச்ச பேச்சை கேட்டு பண்றோம், எங்களோட சுய விளம்பரத்துக்காக பண்றோம், சீமானை எதிர்க்கிறதுக்காக பண்றோம், நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்க சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் பாதிக்கப்படும் போது அதுக்காக குரல் கொடுக்க தான் செய்வோம். அதே மாதிரி உங்கள் தலைவர் சீமான் வந்து எங்க சமூகத்தை, இந்த தமிழர்களோட வரலாற, பாண்டியர்களோட வரலாற தவறா பேசினதுக்காக கண்டிப்பான முறையில அதுக்கான விஷயங்களை அனுபவிக்கத்தான் போறாரு. அதை திரும்ப திரும்ப நீங்க வந்து நியாயப்படுத்துற விதமா பேச பேச இன்னும் உங்களுக்கு எதிரான கருத்துக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இனியாவது தேவர் சமூகத்தை சேர்ந்த உறவுகள் வந்து திருந்தணும். இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கணுமா? இவங்க சொந்த சமுதாயத்து மக்களே எப்படி வந்து மடைமாற்றம் பண்றாங்க? வெளிநாடுகள்ல இருந்து பயன்ப வாங்குற திரள் நிதிகளை தனது சொந்த சமுதாய சொந்த தமிழ் மக்களுக்கு எதிராகவே இந்த நாம் தமிழர் கட்சி எப்படி பயன்படுத்துது வழக்கு தொடுக்கிறதுக்காக அப்படிங்கிறத இந்த தமிழ் சமூகமும் குறிப்பா தேவர் சமூகம் உணரணும். அதுக்காக தான் இந்த காணொலி.